தம்புளை நகரில் நாமல் ராஜபக்சவை வரவேற்க கட்சி உறுப்பினர்கள் இன்று காலை கூடியிருந்தனர்.
அடுத்த பரம்பரைக்கான அரசியல் சக்தி நாமே. அடுத்த பரம்பரையின் இலக்குகளை நிறைவேற்றக்கூடிய அரசியல் கட்சி நாமே. இந்த தேர்தல் வெற்றியின் பின்னர் இந்நாட்டு இளைஞர்களின் வேலையில்லா பிரச்சினையை நிவர்த்திப்பதற்கு, நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு தொழில்நுட்பத்துடன் கூடிய தொழில்நுட்ப புரட்சியை ஏற்படுத்த வேண்டும். தொழில்நுட்பத்துடன் ஒருங்கிணைத்து வருகின்றோம். இந்த நாட்டில் விவசாயம் செய்யும் இளைஞர்களின் வருமானத்தை இதன் மூலம் அதிகரிக்க செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவோம்.
இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தனது தேர்தல் பிரசார பணிகளை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதிக்கும் ருவான்வெளி மகாசேயவுக்கும் சென்று இன்று காலை வழிபாடுகளில் ஈடுபட்டார். மகா சங்கத்தினர் பிரித் பாராயணம் செய்து நாமல் ராஜபக்சவுக்கு ஆசி வழங்கினர்.
ගුණං අපරිමිත පුඤ්ඤාධිකාරස්ස
සියලු දෙව් රැකවරණයෙන් අපේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට නිදුක් නිරෝගී භාවය, ආයුරාරෝග්‍ය ආදී සැප සම්පත් චිරජීවනය ලබා දීම සඳහා මේ ආශිර්වාද අපි පවත්වනු ලබන්නේ.
තේජේන රක්ඛම් බන්දාමි සබ්බසෝ.
චන්ද්‍රහාස අසිපතින් විකුණ්ඨ ලංකේශ්වර දසි ශ්‍රී මහාරාවණ පරපුරේ ගැමුණු අභය විජය බා
ඒකින්ද බය වෙන්න එපා. රජකම ඔබටයි උරුම. මේව රකින්න.
අවසරයි සමය. හලෝ.
උරුමයයි එළ පරපුරේ.
සමහරුන්ට හිතෙන්න පුළුවන් මහින්ද
நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச வருகின்ற போது இவ்வாறு கூட்டம் கூடும் போது கூட்டம் கூட்டப்பட்டதாக என சில நினைப்பார்கள். அப்படியில்லை. நாம் மஹிந்த ராஜபக்சவை எப்போதும் நினைக்கும் போதும் நாம் துட்டகைமுனு மன்னரை அன்று காணாததாலேயே இந்த சிலையை வழிபட்டோம். இன்று நாம் நேரடியாக காணும் துட்டகைமுனு அரசர் அனுராதபுரம் புனித பூமிக்கு வந்துள்ளார்.
ඇවිල්ලා තියෙන
ඔබතුමා විශ්වාස කරනවා ඔබතුමාලත් එක්ක එකට හිටපු කණ්ඩායම ගියාට ජනතාව තාම ඔබතුමාලත් එක්ක ඉන්නවා.
නම් වශයෙන්ම කිව්වොත් සෙහාන් සීරසිංහ
பெயர் கூறுவதாக இருந்தால் அமைச்சர் ஷியான் சேமசிங்க, அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன, அவரது சகோதரர் ஆகிய அனைவரும் மஹிந்த ராஜபக்ச எனும் தலைமைத்துவத்தின் கீழ் உருவாக்கப்பட்டவர்கள். ஆகவே அனுராதபுரம் மக்களுக்கு புதிதாக கூற வேண்டியதில் அமைச்சர் சந்திரசேன, அமைச்சர் சேமசிங்க மற்றும் அவர்களது குழுவினர் தாம் ராஜபக்ச முகாமை பிரதிநிதித்துவம் செய்வதாக எப்போதும் கூறினர். இந்த எல்லைப்புற கிராம மக்களுக்கு யுத்த அச்சம் காணப்பட்டது. அந்த அச்சத்தை அளித்த தலைவரே மஹிந்த ராஜபக்ச. இந்த வீதிகளை அமைத்து மின்சாரத்தை வழங்கி குடிநீரை வழங்கி அபிவிருத்தியை மஹிந்த ராஜபக்சவை ஏற்படுத்தியதாக அவர்களின் வாயிலேயே கூறினர். அந்த வாய்கள் இன்று எதனை பேசினாலும் நாட்டு மக்கள் புத்திசாலிகள். அமைச்சர் சந்திரசேன சென்றாலும் அமைச்சர் சேமசிங்க சென்றாலும் வேறு யார் சென்றாலும் மக்கள் இன்னமும் ராஜபக்ச முகாமிற்கு முன்னிற்கின்றனர்.
රාජපක්ෂ සහ රාජපක්ෂ කඳවුර වෙනුවෙන් ඉන්න.